ஐஸ் கேண்டி செய்ய போகிறேன். 7 up வச்சு தான் ஐஸ் கேண்டி செய்ய போகிறேன். போண்டா, தம்ஸ்அப், அப்புறம் எது வேணாலும் ஸ்ப்ரைட் வச்சு கூட நம்ம ஐஸ் கேண்டி செய்யலாம். நான் ஏற்கனவே இதை பற்றி போட்டிருக்கேன். அதாவது இந்த ஐஸ் கேண்டி குல்பி செய்கிற இந்த பாக்ஸை வந்து நான் வாங்கினது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் வந்து குல்பி செய்யலான்னு தான் நினச்சேன். சரி, ஃபஸ்ட்டு ஐஸ் கேண்டி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி 7 up வச்சு ஐஸ் கேண்டி செய்ய போகிறேன். இது ஒரு 5 ஹவர் இருந்தால் போதும்னு நான் நினச்சேன். ஆனால் 5 ஹவருக்கு மேலே ஒரு 4-5 கேண்டி தான் வந்தது. அதனால் நான் சரி, அது ஒரு நாள் ஃபுல்லாகவே வச்சுருந்தா தான் ஃபுல்லாக வரும்னு சொல்லிட்டு எல்லாமே க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் ஃப்ரீசரில் வச்சுட்டேங்க. ஒரு 5 ஹவர்ஸ் கழித்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் பிறகு நான் 5 ஹவர்ஸ் கழித்து தான் எடுத்தேன். அப்புறம் ஒரு 4 மட்டும்தான் பாருங்கள் ஐஸ் கேண்டி வந்தது. மீதியெல்லாம் இன்னும் செட் ஆகலை. அதனால் சரி நாளைக்கு அதை எடுத்துடலாம்னு சொல்லிட்டு இருக்கிற ஐஸ் கேண்டியை நான் எங்கள் வீட்டுக்கு வந்த பேத்திங்க 2 பேரும் அதை ஆவலாக சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஐஸ் கேண்டி. பாருங்கள், சாப்பிட்டுட்டு அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்தது. அந்த காலத்துலலாம் நான் ஐஸ் கேண்டி இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்ருக்குறோம். சர்க்கரை போட்டு இந்த மாதிரி ஒயிட் கலர் கலர் கலராக சாப்பிட்ருக்குறோம். 7 அப்பில் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்தது. கொஞ்சம் சுகர் நான் சேர்த்திருந்தா நல்லாயிருக்கும்னு நான் நினச்சேன். இல்லை, இது கரெக்டாகவும் இருக்குதுன்னு அந்த குழந்தைங்க சொன்னாங்க. பிறகு நான் ஒரு பாயாசம் பண்ணியிருந்தேங்க. பாசிப்பருப்பு பாயாசம் தான் பண்ணேன். வெல்லம் கொஞ்சம் வெல்லம் கம்மியாக இருக்குதுன்னு சர்க்கரையும் போட்டு அதில் பாயாசத்தில் கலந்து தேங்காய் துருவி அப்புறம் திராட்சை முந்திரி போட்டேங்க நெய்யில் வறுத்து. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் இன்றைக்கி நான் சுவரொட்டி செய்ய போகிறேங்க. கொஞ்சம் கொழுப்பும் கலந்த சுவரொட்டி தான் நான் செய்ய போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது அனிமிக் பேஷண்ட்டெல்லாம் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அனிமிக்காக இருக்கிறவங்க. எனக்கு கொஞ்சம் ரத்தம் கம்மின்னு டாக்டருங்க சொன்னாங்க. ரொம்ப இல்லை, சும்மா சாதாரணமாக இருக்கு, பரவாயில்லன்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் நான் எனக்கு ஆசை அது செஞ்சு சாப்பிட்லான்ட்டு இன்றைக்கி நான் அதை செஞ்சேன். காலையில் மட்டன் குழம்பு செஞ்சாச்சு. கொஞ்சம் இது லஞ்சுக்காக செய்யலான்னு சொல்லிட்டு நான் இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் சோம்பு விழுதெல்லாம் போட்டு கொஞ்சம் வெங்காயமும் கலந்து அரைச்சி இதில் தேங்காய் போடாமையே தான் நான் இன்றைக்கி இந்த சோரொட்டியை செஞ்சிட்ருக்கேன். தக்காளி பழமும் போட்டுட்டு அவ்வளோதாங்க. இது நல்லா வதங்கின பிறகு அந்த சோரொட்டியை இதில் கலக்க போகிறேன்.
பாருங்க, தக்காளியெல்லாம் நல்லா இதாகிடுச்சு. இப்போ நான் மிளகாத்தூள் மல்லித்தூள் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். பிறகு இதில் வந்து நான் அந்த சுவரொட்டி கொஞ்சம் கொழுப்பு இருந்ததுங்க, அதையும் நான் போட்டு, கொழுப்பு சாப்பிடக்கூடாது தான், இருந்தாலும் எப்போயோ ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சி இன்றைக்கி நான் செஞ்சிட்டேன். கொழுப்பு சேர்த்தி வாங்கிட்டு வந்துட்டாங்க. மட்டனில் நிறைய கொழுப்பு இருந்தது, அந்த கொழுப்பெல்லாம் எடுத்து இதில் போட்டு நான் செஞ்சிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி இது சுண்டுற வரைக்கும் வேக வைக்கணுங்க. அவ்வளோதான், சுவரொட்டி ரெடி ஆகிட்டுருக்கு. இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. டாக்டர்ஸே சொல்கிறாங்க இந்த மாதிரி சுவரொட்டியெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம சுவரொட்டி அதுக்கு அடிக்கடி சாப்பிட்றது நல்லது தான். இப்போ நான் மட்டன் குழம்பு காலையில் இட்லிக்கு செஞ்சுருந்தேங்க, அது கொஞ்சம் மிச்சம் இருந்தது. அதோட ஒரு 4 முட்டை போட்டு கலந்து வச்சுட்டாங்க. சும்மா சூடு மட்டும்தான் பண்ணேன். அந்த குழம்போட இந்த முட்டையோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிறகு ஒரு சாம்பார் வச்சுட்டேங்க. இது வந்து சுவரொட்டி இப்போது நல்லா சுண்ட போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு சாம்பாரும் நான் வச்சுட்டேன். வெறும் சாம்பார் மட்டும்தாங்க வச்சேன். தயிர் இருந்தது, தயிரோடு விட்டுறலாம்னு சொல்லிட்டு ரசம் வந்து நைட்டுக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் இப்போ பாருங்கள், இதுக்கு கொத்தமல்லி தழை தூவிட்டு ரெடி ஆயிடுச்சுங்க இந்த சுவரொட்டி. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் எல்லோரும் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நான் சாம்பார், தயிர், சாதமும் நான் ரெடி பண்ணிட்டேன். சாதம் பாருங்கள், இந்த மட்டன் குழம்போட முட்டையும் இருக்குது. காலையிலேயே இந்த குழம்பு செஞ்சிட்டேன்னு சொன்னேன். இப்போ சுவரொட்டி கொஞ்சம் இருக்குது, சாம்பார் கொஞ்சம் இருக்குது, அதாவது நிறையவே செஞ்சிட்டேன். பாயசம், பிறகு தயிர், அவ்வளோதாங்க. இன்றைக்கி லன்ச்சு இதுதான். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.